அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம shab-e-barath பற்றி பார்க்கலாம். பதினைந்தாவது நாள் புனிதமான நாளாகும். இந்த புனிதமான நாளில் allah நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய நாளாகும். ஷாபானோட பதினைந்தாவது நாள் shab-e-barath ஆகும். இந்த ஷபே பாராத்தோட இரவு மிக நன்மைகள், ரெஹமத் மற்றும் அல்லாஹ்வுடைய பரக்கத் நிறைந்த இரவாகும். இந்த இரவோட ஒவ்வொரு நொடியும் நிமிஷமும் மிக முக்கியமானது. இந்த இரவில் குரான் திலாவத் செய்ய வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், தஸ்பி ஓத வேண்டும். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நஃபில் namaz படித்து அல்லாஹ்விடம் dua செய்ய வேண்டும். நீங்கள் dua கேட்கும்போது அதில் எவ்வளவு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுகிறீர்களோ அவ்வளவு உங்கள் பாவங்களை allah மன்னித்து விடுவான். இந்த shab-e-barath இரவில் நீங்கள் அல்லாஹ்விடம் என்ன dua கேட்டாலும் அது நிறைவேறாமல் இருக்காது. கண்டிப்பாக allah அதை நிறைவேற்றுவான். ஆகையால் உங்களுக்கு உங்கள் வாழ்வில் என்ன குறை இருக்கிறதோ அதை இந்த இரவில் அல்லாஹ்விடம் dua கேளுங்கள். அதிகபட்ச ஜிக்ரு செய்யுங்கள். உங்கள் மனைவிக்காக, கணவனுக்காக, அம்மா, அப்பா மற்றும் குழந்தைகளுக்காக அனைவருக்காகவும் dua கேளுங்கள். இந்த shab-e-barath இரவில் யாரெல்லாம் சூரா ரஹ்மான் ஒரு முறை, சூரா நஸ்ர் எழுபது முறை ஓதி அல்லாஹ்விடம் dua கேட்பார்களோ அவர்களுடைய துவாக்களை நிறைய மலக்குமார்கள் அதை பரிசாக அல்லாஹ்விடம் கொண்டு செல்வார்கள். மற்றும் இந்த இரவில் நாம் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹ்விடம் dua செய்தால் இன்று இரவில் கண்டிப்பாக நம்முடைய பாவங்களை allah தாலா மன்னித்து விடுவான் இன்ஷா allah. இந்த இரவில் கப்ரிஸ்தான் சென்று உங்கள் வீட்டில் யாராவது இறந்திருந்தால் அந்த மர்ஹூம்களுக்காக dua செய்யுங்கள். பதினாலாம் ஷாபான் மற்றும் பதினைந்தாம் ஷாபான் இந்த இரண்டு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இவ்வளவு நன்மைகள் நிறைந்த இந்த shab-e-barath இரவை அல்லாஹ்விடம் dua செய்து, திக்ரு செய்து, namaz தொழுது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்ஷா allah இந்த வீடியோ பார்க்கும் உங்களுக்காகவும் அனைத்து இஸ்லாமியர்களுக்காகவும் அல்லாஹ்விடம் dua செய்கிறேன். இன்ஷா allah நம்முடைய வாழ்வில் இருக்கும் பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி allah நல்வாழ்வை தருமாறு அல்லாஹ்விடம் dua செய்கிறேன். நீங்களும் அனைவருக்காகவும் dua செய்யுங்கள். allah ஹாஃபிஸ்.